பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியாக ஏற்கனவே நாம் சில சுவாச பயிற்சிகளை நாம் முந்தைய இதிலே சொல்லித்தந்த பயிற்சிகளிலே என்னென்ன கவனிக்க வேண்டும், சில சந்தேகங்கள் கேட்டார்கள். இந்த சந்தேகங்கள் உங்களுக்கும் வரலாம். அதனால் அதில் உள்ள அந்த சூஃபிச வாழ்க்கை நெறிகளிலே கடைபிடிக்க வேண்டிய சில வாழும் கலை, அதான் எப்படி எப்படி நம்மளை வந்து பக்குவப்படுத்திக்கிறது, இந்த தியானத்தை நம்ம வெகு விரைவில் அந்த எல்லையை அடைவதற்கு நம்மளை எப்படி நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய குறிப்புகளை இப்போது பேச இருக்கிறேன். கவனமாக கேளுங்கள். பொதுவாக அந்த பயிற்சிகள் செய்யும்போது உடம்புல எதுவும் இறுக்கம் இருக்கக்கூடாது. இறுக்கமாக துணி கட்டுறது, அதை நம்ம உடம்புல ரொம்ப இறுக்கமான பொருள் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி உடம்பு தளர்வாக வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இதையும் தளர்வாக வைக்கணும். அதை ட்ரெஸ்ஸுகளை அதை இறுக்கம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கையை நான் இப்படி மடக்கி வைக்க சொன்னோம்ல, கையை நான் மடக்கி வைக்க சொல்லும்போது ரொம்ப பிடிச்சி இழுக்கிறாதீங்க. மெதுவாக அப்படி மடக்கி மெதுவாக அப்படி பூ போல் வச்சுக்கிட்டா போதும், அங்கே வேலை கரெக்டாக நடக்கும். சரியா? இதையும் கவனிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு இந்த மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருக்குங்கிறாங்க. ஏன்னா இப்போ புதுசாக பழகுறாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த இடத்துல சுத்தம் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு அந்த அங்க சுத்தி செய்யும்போது முஸ்லீம்கள் வந்து நல்லா மூக்கை கழுவுவாங்க, தண்ணி ஏற்றி அப்படி சிந்துவாங்க. ஆனால் மற்றவங்க என்ன செய்யலாம், நீங்கள் முகம் கழுவும் போது தண்ணி மூக்கில் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த சுண்டு விரல், இடது கை சுண்டு விரலை வச்சு கொஞ்சம் உள்ளே சுத்தம் பண்ணலாம். இப்படி இந்த கை விரலுக்கு ரொம்ப பவர் இருக்குது. இது தண்ணி பஞ்சபூதத்தில் அது தனியாக நான் பேசுகிறேன். இது தண்ணிக்குள்ளே அந்த பவர் இந்த விரலில் இருக்குது. அதை நல்லா சுத்தம் பண்ணி இந்த பக்கம் நல்லா சுத்தம் பண்ணி அதை எடுத்துடணும். உள்ள அழுக்கு இருந்தால் எடுத்து திருப்பி தண்ணி விட்டு அந்த மூக்கை நம்ம கழுவி சுத்தமாக வச்சுக்கணும். மற்றவங்க ஒலு செய்யக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஒலுவில் மூக்கெல்லாம் சிலவங்க தண்ணியே ஏற்றுறது இல்லை, மூக்கை சுத்தம் பண்ணணும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு வந்து முதல்ல அந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் மூச்சு விட சிரமப்படுறவங்க எல்லாரும் வேணுமாலும் யார் வேணுமாலும் செஞ்சுக்கலாம். இது நம்மளை தயார் பண்ணுறது. இந்த பாருங்க, நான் செஞ்சு காட்டுறேன். வேகமாக செய்யலாம். இந்த இந்த ரெண்டு விரல், மோதிர விரல், ஆள் விரல் வச்சு மாற்றி மாற்றி அந்த இதை விட்டுட்டான்னா அங்கே உள்ள இதுக்கெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சை அப்படி மேலே இழுக்கும்போது கொஞ்சம் மெதுவாக இழுக்கணும். எவ்வளோ மெதுவாக இழுக்கிறோமோ நான் அந்த மாதிரி மெதுவாக அப்படி இழுக்கணும். வேகமாக விட்டுறணும். இப்படி வேகமாக இழுத்து இழுத்து விடணும். அப்போ அந்த இங்கே உள்ள இந்த ஜங்ஷனில் உள்ள அடப்பு கிடப்பு எது இருந்துச்சுன்னா இந்த சுவாசத்தினுடைய டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இதை முதல்ல நம்ம நல்லா தொடச்சி கிடச்சி அதை ரெடி பண்ணுற மாதிரி நம்ம மூக்கை சரி பண்ணிக்கிடலாம். அப்படி சரி பண்ணால் சீக்கிரமாக இந்த பயிற்சி நமக்கு ரொம்ப லகுவாக செய்ய முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாசியில் இந்த ரெண்டு ஆள்காட்டி விரல், களிமா விரல்னு சொல்லுவாங்க, இதை இப்படி வச்சுட்டு மூக்கு மேலே வச்சுட்டு உங்கள் நினைவை இந்த கை மேலேயே கொண்டு போய் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 10 20 எண்ற வரைக்கும் வைங்க. வச்சுட்டு எடுத்துருங்க. சும்மா வச்சுட்டு எடுத்தால் போதும். இந்த இடத்துல உள்ள இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் மூக்கு தண்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை பிடிச்சி இப்படி இப்படி பிடிச்சிட்டு லேசாக ஒரு அமுக்கு அமுக்குனா கொஞ்சம் சின்னதாக வலி எடுக்கும். அது அப்படியே மூளை வரைக்கும் போய் எல்லாத்தையும் ஹைட்ரேட் பண்ணி சுத்தம் பண்ணிடும். மூளையில் ரத்த ஓட்டங்கள், பியூர் ரத்தம் வந்து மூளைக்கு சப்ளை ஆகிறதுக்கெல்லாம் இது ஒரு முக்கியமான பாயிண்ட். முதுகு தண்டுடைய மேல் பகுதி ரெண்டையும் பிடிச்சி ஒரு அழுத்தம் அழுத்திங்கன்னா ஒரு சின்ன வலி வரும். ஒரு தடவை செய்தால் போதும், சரியா? அதே மாதிரி ரெண்டு பெருவிரலையும் வச்சு இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வச்சு இப்படி மெதுவாக அழுத்தணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு, அதாவது முதல்ல நம்ம தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணால் தானே செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கான். அதை எப்படி வச்சுக்கணும். இப்படி கொஞ்சம் நேரம் ஒரு 20 என்ற வரைக்கும் வைங்க, அப்புறம் எடுத்துருங்க, சரியா? அப்புறம் கண்ணில் வந்து இப்படி கொஞ்சம் கையை அப்படி வருடிட்டு போய் அப்படியே மெதுவாக போய் இந்த ரெண்டு எண்டுலேயும் இப்படி ஒரு கொஞ்சம் நேரம் கையை வச்சுக்கோங்க, வச்சுக்கிங்களா? அதுக்கப்புறம் கன்னத்தோட நடு பகுதி, இந்த நடுப்பகுதி இருக்குல்ல, இதை இப்படி நல்லா மசாஜ் பண்ணி விடணும். மூக்கு இஎன்டி ப்ராப்ளம் வராது, ரத்த ஓட்டம் முகத்துக்கு நல்லா கிடைக்கும். முகத்தில் வந்து அந்த ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். எப்போதுமே முகம் சுறுசுறுப்பாக இருக்கும். சுவாசம் இஎன்டி ப்ராப்ளம் வரும். இப்படி மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே அப்படி மசாஜ் பண்ணி விடணும். அப்புறம் இந்த தாடியும் மசாஜ் பண்ணலாம், இப்படி நாடி இதெல்லாம் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் காதை நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணலாம். தொழுகிறவங்க தொழுகையாளிகள் ஒளி செய்யும் போது காதை நல்லா பிடிச்சி அமுத்தி விடணும். ஏன்னா எல்லா அக்குபஞ்சர் பாயிண்ட்டும் இந்த காதில் தான் இருக்குது. கால்லையும் கையிலையும் கால்லையும் காதுலையும். காதை பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கிற ஒரு குழந்தை தலைகீழ இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. காதுலையும் ரொம்ப ரகசியம் இருக்குது. அது நல்லா மசாஜ் பண்ணால் நம்ம இந்த மேல் மூளை இங்கே இருக்க எல்லா கருவிகளுக்கும் சுத்தமான ரத்தம் போடுறதுக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூக்கை இந்த விரலை வச்சு மூக்கு கீழே இப்படி இப்படி கொஞ்சம் ஒரு 7 தடவை இப்படி செய்யணும். அதே மாதிரி இந்த விரலை வச்சுங்க ஒரு 7 தடவை செய்யணும். அதுக்கப்புறம் கீழ் நாடைக்கு கீழே அப்படி கையை வச்சு லைட்டாக அழுத்தி விடணும். தண்ணி உமிழ்நீர் ஊறும். இந்த பாயிண்டில் நீங்கள் கை வச்சிங்கன்னா, கீழே உள்ள பாயிண்டில் கை வச்சிங்கன்னா உமிழ்நீர் சுரக்கும். அதை கொஞ்சம் கை வச்சு லேசாக மெதுவாக செய்யணும். எல்லாம் செஞ்சுட்டு இப்போ உங்களுக்கு மூச்சு அந்த சுவாசத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி இது வந்து ஒரு ஓவர் ஆயில் பண்ணுற மாதிரி அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாதிரி பெரடியில் நீங்கள் முகத்தை கழுவும் போது பெரடியில் இப்படி தண்ணி வைங்க. ஏன்னா அந்த மூளைக்கு போகிற ரத்தத்தில் ரொம்ப உஷ்ணம் இருந்தால் அதை சரி பண்ணி நம்மளை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கணும். கழுத்தை நல்லா அப்படி அது இந்த ஒலி செய்யக்கூடியவர்கள், அங்க சுத்தி செய்யக்கூடியவர்கள் நல்லா இப்படி பின்பக்கம் தடை கொடுப்பாங்க, அதை கவனிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு முறைகள். இந்த பயிற்சிக்கான முன்னோட்டத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய சந்தேகம் வந்தது, அதனால இதை நான் பேச வேண்டிய ஆகிப்போச்சு.
உணவு முறையில் வந்து பசிச்சாதான் சாப்பிடணும். சரியான நேரத்தில் சாப்பிடணும். பசி வந்ததுக்கப்புறம் சாப்பிடணும். தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும். சரியான நேரத்தில் தண்ணி குடிக்கணும். அதாவது அந்த நேரத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். மீறி மீறி குடிக்கக்கூடாது. அதை எப்போ நமக்கு பசி எடுக்குதோ அது நமக்கு சொல்லுது நமக்கு தேவைன்னு. எப்போ தாகம் எடுக்குதோ அது சொல்லுது நமக்கு தேவை, தண்ணி தேவைன்னு. அப்போ நம்ம தண்ணியை மிதமாக கொடுத்தா போதும், உணவையும் மிதமாக கொடுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட சுடலாம் சாப்பிட வேண்டாம், மிதமான சூட்டில் சாப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப கூடவும் சாப்பிட வேண்டாம், குறையும் சாப்பிட வேண்டாம். நபிகள் நாயகம் சொன்ன ஒரு கருத்து என் நினைவுக்கு வருது. உங்கள் அந்த வயிற்று கெப்பாசிட்டி கொள்ளளவை மூன்றாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஒரு பகுதியை உணவு சாப்பிடுங்கள், ஒரு பகுதியை நீர்ப்பானங்கள் சம்பந்தமானதை அருந்திக் கொள்ளுங்கள், ஒரு பகுதியை எம்டியாக விட்டுவிடுங்கள். மருத்துவத்தின் அடிப்படையே தான் வயிறு தான். வயிற்றுல பிரச்சனை வந்தால் நோய் வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன வாயை சுத்தமாக வைக்கணும், வயிறையும் சுத்தமாக வைக்கணும். இந்த வயிறை எப்படி சுத்தம் பண்ணுறது பின்னால் சொல்ல போகிறேன், சரியா? அப்போ இந்த வாயை வந்து சுத்தமாக வைக்கிற மாதிரி வயிற்றையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இந்த ஜீரணத்துக்கு கெப்பாசிட்டிக்கு, நம்ம வயசுக்கு, நம்ம உழைப்புக்கு ஏற்ற மாதிரி உணவு கொடுத்தா போதும். அதையும் நீங்கள் பிரித்து பிரித்து கொடுக்கும்போது ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான ஒரு நிலை ஏற்படும். ரொம்ப சாப்பிட்டா அசம்பந்தமாயிடும், ரொம்ப குறைய சாப்பிட்டா பலகீனமாயிடும். ஒரு நடுத்தரம் மீடியமான ரேஞ்சில் அந்த சொன்ன மாதிரி 3 கொள்ளலும் நமக்கு தெரியும். அதை ரெகுலராக நம்ம கடைப்பிடிச்சிட்டா நம்ம உடம்பு ரொம்ப நல்ல முறையில் இயங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரவில் வந்து படுக்கும்போது சிலவங்களுக்கு சொல்லுவாங்க சரியாக தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது படுக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய கடந்த கால நினைவுகளையும் எதிர்கால சிந்தனைகளையும் நான் எடுத்து ஓரம் போட்டுட்டேன், தூக்கி கடாசிட்டேன், இப்போ நான் ரொம்ப பிளெயினாக இருக்கேன், சரியா? எப்படி தெளிந்த நீரோடை ஓடும்போது தெளிவாக இருக்கோ அது மாதிரி என் மனசு தெளிவாக இருக்குது, எந்த சிந்தனை எந்த கவலையும் இல்லை எனக்கு. ஏன்னா அதே மாதிரி வானத்தை பார்த்தீங்கன்னா நீள நீளமாக அழகாட்டு வெட்ட வழியாக இருக்குங்க, பளிச்சுன்னு இருக்குல்ல, அதே மாதிரி என் மனசு இருக்குது. எந்த விதமான அதில் ஒரு ஒரு ஊசாட்டங்கள்லாம் இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கேன் நான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இறைவன்ட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் உங்கள் உள்ளுக்குள்ளே சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், இதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் வந்து இப்போ உறங்க போகிறேன், இறைவா உன் அருளை கொண்டே நான் உறங்குகிறேன், உன் அருளை கொண்டே நான் விழிக்கிறேன், என் உறக்கத்தை நீ ஆழமானதாகவும் அமைதியானதாகவும் நிம்மதியானதாகவும் ஆக்கி வைப்பாயாகன்னு இறைவன்ட்ட வேண்டிக்கணும், சரியா? வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், நல்லா பெட்டெல்லாம் வச்சு தலவாணி கொஞ்ச நேரத்துக்கு தலவாணி ரொம்ப குறைச்சி வைங்க. ஏன்னா மூளைக்கு ரத்த சப்ளை போகணும் பார்த்தீங்களா? அப்போ தலவாணியை ரொம்ப சின்னதாக வைக்கணும். அப்படி சிலவங்க தலவாணி இல்லாமல் படுத்து பழகிருந்தா நீங்கள் தலவாணி இல்லாமல் இருந்துக்கலாம். அப்போ நேரமாக நீட்டமாக படுத்துட்டு என்ன செய்யணும், அந்த ரெண்டு கையும் நெஞ்சுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செய்யுங்க. வச்சுட்டு காலை ரெண்டு நீட்டிட்டு உங்கள் வலது கால் மேலே இடது காலை தூக்கி போடணும். கொஞ்ச நேரம் போட்டுட்டு உங்களை அப்படியே நீங்கள் கவனிக்கணும். உங்கள் மனசை கொண்டு உங்கள் தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே கீழே கவனிக்கணும். திருப்பி மேலே வந்து கீழே இருந்து மேலே கவனிக்கணும். இப்படி ஒரு 5-6 தடவை கவனித்து என் உடம்பை நான் தளர்த்துகிறேங்கிற எண்ணத்தோடு கலத்தும் போது அப்படியே உங்கள் உடம்பு இலகுவாயிடும். அப்படி இலகுவானதுக்கப்புறம் உங்கள் சுவாசத்தையே நினச்சிக்கிட்டு அப்படியே இருங்க. கொஞ்ச நேரம் அந்த சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏற்கனவே பயிற்சி எடுக்கிறதுனால ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சுவாசத்தை அப்படியே இங்கே கொண்டு வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு நிலா சுற்றுற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணால் போதும். இந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு நினைவை வச்சு ஒரு சின்ன நிலா, உருண்டை நிலா, ஒரு சுண்டவத்தல் அளவு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்க மாதிரினா அந்த இடத்துல நமக்கு ஒரு மர்மரிங் தெரியும். நினைவையும் கொண்டு போய் ஒரு காட்சியை படுத்தியாச்சுன்னா அந்த இடத்துல அப்படியே தெரியும். அதை கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வாட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதை கீழே கொண்டு வந்து தொண்டைக்குழி இந்த இடத்துல நிறுத்துங்க. சுற்றி இந்த இடத்துல அதே உருண்டையாக இருக்கிறது அப்படியே சுற்றுற மாதிரி அந்த இடத்துல உங்கள் கவனம் புரியுற மாதிரி நினைவுல வைங்க. வச்சுட்டா அப்படி கொஞ்ச நேரம் கழித்து இருதய சக்கரம் அங்கே வந்துருங்க. இங்கே அந்த இது சுற்றுற மாதிரி அந்த இது அப்படியே அதை நீங்கள் கவனத்தை பூரா அதில் செலுத்துகிற மாதிரி இந்த இடத்துல ஒரு மாதிரி ஒரு மர்மரிங் வரும்போது நேசாக தொப்புளுக்கு வந்துடணும். தொப்புளில் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரியே கற்பனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தால் நம்மளை அறியாமல் நம்ம அப்படியே தூங்கிடுவோம். ஆனால் அந்த தூங்கும்போது அந்த தூக்கம் ஆழமானதாகவும் அமைதியானதாகவும் யோக நித்திரையாகவும் இருக்கும். இது முக்கியமான அம்சம். இந்த நித்திரையோ நல்லா இருந்தால் தான் நம்ம பகலில் நமக்கு மனசெல்லாம் ரொம்ப ராகத்தாக இருக்கும். காலையில் முழிச்சோடனே ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. இது ஒரு யோக நித்திரை. இதை நம்ம வந்து இதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய உணவு சாப்பிடாதீங்க. மண்பானையில் செய்த உணவாக இருந்தால் பழைய உணவு சாப்பிடலாம். அதில் நிறைய ஃபேக்டரியாக்கள் வர வாய்ப்பு இல்லை. பெரிய உயிரோட்டமான உணவுகள், சுட சுட உணவுகள், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அது நான் தமிழர்கள்ட்ட ஒரு பண்பாடு இருந்தது. அவர்கள் என்ன சொல்வார்கள்னா, ஒரு நாளைக்கு இருமுறை மலம் கழிக்கணும், காலையிலையும் இரவும். ஒரு வாரத்துக்கு இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு உடம்புல உள்ள சூட்டை தணித்து அதை சமநிலைப்படுத்தணும். சரியா? மூணாவது பார்த்தா மாதம் இருமுறை, திருமணம் ஆனவர்கள் மாதம் இருமுறை தான் உடலுறவு கொள்ளணும். ஆரோக்கியமான வாழ்வுக்கு நான் சொல்றது. சரியா? இந்த ஞானத்துக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும், பயிற்சிக்கு உதவியாக இருக்கும். நமக்கு எனர்ஜி தேவைப்படுதுல்ல, அதனால வருடத்துக்கு இருந்த முறை என்ன செய்வாங்க, பேதிக்கு வயிற்றுல பேதி கொடுத்து வயிற்றை சுத்தப்படுத்திடுவாங்க. அது வந்து ரொம்ப ராகத்து. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு ரொம்ப பக்குவமாக சாப்பிடுவாங்க. இந்த காரம் இல்லாமல் மோர் ஊற்றி சாப்பிடுவாங்க. ஒரு 2 நாள் கழித்து அப்புறம் ரெகுலருக்கு வந்துடுவாங்க. அப்போ வயிறு சுத்தப்படுத்த வயிற்றுல தான் நோயின் ஆரம்பம் இங்கே தான். அப்புறம் வாய்க்கு வரும். டாக்டர்கிட்ட போனால் வயிற்று நச்சுக்கு பார்த்துட்டு இங்கே அடித்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இதில் ஒரு இண்டிகேஷன் இருக்கு தெரியும். அதனால அதில் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டையும் ரொம்ப கவனமாக நம்ம பாதுகாக்கணும். இந்த யோகா அந்த பயிற்சியில் சூஃபிசம் தத்துவத்தில் பயிற்சியில் ஈடுபடும் போது இதெல்லாம் கவனிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வருடத்துக்கு 2 முறை தான் அந்த இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் முழிச்ச உடனே, ஏன்னா அதிகாலையில் முழிச்ச உடனே ஒரு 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 கிளாஸ் 250 கிளாஸ் நிறையா நீங்கள் வெந்நி குடிக்கணும் இருந்தால் லேசான சூடில் குடிக்கலாம். வெந்நிலே குடிக்கிறது ரொம்ப நல்லது, இளஞ்சூடில். அதில் ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றணும். தேன் வந்து அதனுடைய ஒரிஜினல் தேனாக இருந்தால் வைத்திய சாஸ்திரப்படி அதனுடைய சுவை தோற்பு. ரொம்ப தோத்தா வந்து இனிப்பு ரொம்ப குடித்தா தோத்துரும் பார்த்தீங்களா? சில நேரத்தில் இனிப்பாக அது தெரியுது, தேன் இனிப்பு மாதிரி தெரியுது. ஆனால் வைத்தியர்கள் வந்து அதை சாஸ்திரப்படி தோற்புங்கிறாங்க. ஒரிஜினல் தேன் நான் சொல்கிறது. அங்கங்கே செய்கிற தேன்லாம் இனிப்பு சேர்த்துருவாங்க, அது சுகர். ஒரு ஸ்பூன் தேன் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா நமக்கு ஒன்றும் சுகர் கூடிராது, குறைஞ்சிடாது. மற்றபடியான சுகர்களை நிறுத்திடலாம். சரியா? அப்போ இதை வந்து என்ன செய்யணும், அந்த வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் தேன் நல்லா போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து தண்ணியில் முக்கி அந்த தோலை நல்லா செதுக்கிட்டு நல்லா வச்சு அந்த ஒரு குழாய் மாதிரி வச்சு அதை தட்டணும். தட்டி நல்லா நல்லா மைய தட்டின உடனே அந்த சுடுற வெந்நீரில் முதல்ல சுட சுட வெந்நி வச்சு அதில் போட்டுடணும். போட்ட உடனே என்ன ஆகுன்னா அதில் உள்ள எசன்ஸ்லாம் அந்த சூடு வெந்நீரில் இறங்கிடும். இறங்கினதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சோன்னா குடிக்கிற சூடுக்கு வந்துடும். அப்போ என்ன செய்யணும், அதை எடுத்து நல்லா புளியணும். அதை வடியில் வடித்து நல்லா அதை புளிஞ்சிட்டு அதை சக்கை எடுத்து கையில் அங்கங்கே முகத்துலலாம் தடவுனீங்கன்னா இங்கே ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளமோ ஒரு மருவோ தொடர்ந்து தடவிட்டே வந்து அந்த மரு இதெல்லாம் மாறினா முகம் பளிச்சுன்னு ஆகிடும். அதை தூக்கி தூர போட்டு என்ன செய்யணும், நீங்கள் உங்களுக்கு லெமன் பிடிக்குமா இருந்தால், சிலருக்கு லெமன் பிடிக்காது, பிடிக்குமா இருந்தால் ஒரு 5-6 ட்ராப் அல்லது 9 ட்ராப் வரைக்கும் போட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்ல வெந்நீர், அப்புறம் வந்து தேன், லெமன். லெமன் எல்லாருக்கும் ஒத்துக்கிடாது, அலர்ஜி உள்ளவங்களுக்கு ஒத்துக்கிடாது, கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குமானால் லெமனை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம செய்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம். தேனை பற்றி ரொம்ப அருமையான விஷயங்கள் சொல்லப்படுது. பல 5000 வருஷ காலத்துக்கு முன்னே மனிதர்கள் தேனுடைய மகத்துவத்தை உணர்ந்திருந்தார்கள். எகிப்தில், பிரமிடில் தேனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அது தானும் கெட்டு போகாது, தன்னை சேர்ந்ததும் கெட விடாது இல்லையா? இப்போ நபிகள் நாயகம் அதை பற்றி என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, அதாவது திப்பி நபவியி, நபியினுடைய மருத்துவம் திப்பி நபவிங்கிற ஒரு நூலில் இது குறிப்பிடப்படுகிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒருவர் தேன் குடிச்சிருந்த நிலையில மௌத்தா போனா அவரை நெருப்பு தீண்டாதுன்னு அதில் நபிகள் நாயகம் அதில் குறிப்பிடுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு தேனில். தேனை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தேன் சாப்பிட்டு வயிற்றுல இருக்கு ஜீரணமாகாமல் இருந்தால் அவரை நெருப்பு தீண்டாது. தேனில் வந்து 1000 நோய்களுக்கு நிவாரணம் இருக்குது. இப்போ பாருங்க, தேனை சாப்பிட்றதுனால 1000 நோய்க்கு அதில் நிவாரணம் இருப்பதாக அந்த நபி மருத்துவ நூலிலே குறிப்பிடப்படுகிறது. ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா குரான்ல ஒரு வசனம் இருக்குது. 16:69, 16வது அத்தியாயம் 69வது திருவசனத்தில் அல்லாஹ் பேசிக்கிட்டே வந்து தேனை ஈக்களை பற்றி அதில் சொல்றான், தேனில் நிவாரணம், மனிதன் நோய்களுக்கான நிவாரணம் இருக்கிறது அல்லாஹ் ஒரு வார்த்தையை போடுறான், தேனை பற்றி சொல்கிறான். இப்போ தேன் ரொம்ப அருமையான விஷயம். நபிகளாரை பற்றி நம்முடைய ஆயிஷா சித்திகா அவர்கள் புகாரிலே அறிவிக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். 5614 இந்த ஹதீஸ் இருக்குது, 5599 இருக்குது, 5682 இந்த வாசகம் பதிவாயிருக்கு. என்ன சொல்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னா இனிப்பு பண்டத்தையும் தேனையும் விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப பிடிச்சது தேன் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா தேனை நபிகள் நாயகம் கையில் ஊற்றி நக்கி சாப்பிட்ருக்காங்க. நக்கி, அது ஒன்று தான் நக்கி சாப்பிட்ருக்காங்க. அது அந்த நாக்கு சுவை, கையில் நம்ம நடு உள்ளங்கையில் எனர்ஜிலாம் இருக்குது, நிறைய எனர்ஜி இருக்குது, ஒவ்வொரு விரல்கள்லையும் எனர்ஜி இருக்குது. அதனால தான் நபிகள் நாயகம் சாப்பிட்டு முடிச்ச உடனே 5 விரலையும் சூப்பியிருக்காங்க. ஏன்னா இது வந்து நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம், இது மண், இது தண்ணி. இந்த பஞ்சபூத தத்துவம் இதுலேருந்து வெளியாகிட்டே இருக்கும். இதை நம்ம சூப்புறதுனால அந்த அந்த சாப்பிடும்போது அந்த எனர்ஜி அதில் அந்த சாப்பாடோடு கலந்து அந்த இதில் கலந்துருக்கும். அப்படி சூப்பி உள்ளே போகிறதுனால 5 தத்துவமும் உள்ளே போயிடும். எப்படி சுவாசத்தின் மூலமாக 5 தத்துவம் நமக்கு கிடைக்குது. நீர் தத்துவம் கிடைக்குது, காற்றுல காற்று தத்துவம் கிடைக்கி, காற்றுல நெருப்பு பதம் இருக்குது, ஈரப்பதம் இருக்குது, காற்றுல ஆகாயம் இருக்குது. இப்போ எல்லாமே இது மண் இருக்குது. மண் தத்துவம்லாம் அந்த ஆற்றுல அந்த ஆக்சிஜனில் அந்த பிராண சக்தியில் அது வந்து கலந்துருக்கு. கிரவுண்டு பிராணான்னு அதை சொல்லுவாங்க. கிரவுண்ட்லேருந்து வர்றதுனால கிரவுண்ட் பிராணா, சன்னில் சூரியன்லேருந்து வந்தால் சன் பிராணா, ஏன்னா வாட்டர் பிராணா. பிராணா இல்லாத இடமே பிராண சக்தி ஆக்சிஜன் இல்லாத இல்லை, மூச்சு வழியாக போகிற மாதிரி இந்த நபிகளாங்க சொல்கிற மாதிரி கையை நீங்கள் 5 சூப்பர் வைக்கப்படாதீங்க, நல்ல ஜீரணம் இருக்கும். 5 பஞ்சபூத தத்துவமும் சமநிலை அடையும். இதெல்லாம் நம்ம வந்து சூஃபிசத்தில் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றா இருக்கு. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 விஷயங்களில் ஏன்னா நோய் நிவாரணம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து 5680 பதிவாயிருக்கு புகாரில். 3 விஷயங்கள். அது என்ன 3 விஷயம்? தேன் அருந்துவது, தேன் குடிப்பது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. ரெண்டாவது, ரத்த குத்தி கெட்ட ரத்தத்தை வெளியேற்றுறது, ஹிஜாமான்னு சொல்லுவாங்க. அது முதுகுல ஒரு கப்பு மாதிரி வச்சு எடுக்கிறாங்கல்ல, அதை சொல்கிறாங்க. மூணாவது, பழைய காலத்தில் சூடு போட்டு மருத்துவம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டிலாம் உண்டு. ஆனால் அந்த சூடு போட்டு போடு மருத்துவத்தை வந்து சொன்ன நபிகள் நாயகம் அதை தடை பண்ணிட்டாங்க, அதை மட்டும் செய்ய வேண்டான்ட்டாங்க. அதுவும் அந்த ஹதீஸில் பதிவாயிருக்கு. இப்போ தேன் வந்து ரொம்ப ரெகுலராக நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது பசியையும் ருசியையும் அது நம்ம தெவிட்டாமல் நல்லபடியாக வச்சுக்கிடும். பசி ருசி தன்மையை மாறாமல் பார்த்துக்கிடும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை இருந்தால் தீந்துரும்.
ஏன்னா வயிற்றுல உப்சம் இருக்கு, குறைஞ்சி போயிடும். ஏன்னா ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தும். ஏன்னா வயிற்றுல பாக்டீரியாக்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து கொன்னுரும். இம்யூனிட்டி பவர், எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஏன்னா இப்படி ரத்த அழுத்தம் உள்ளவங்க, அந்த பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க இது ரெகுலராக நான் சொன்னது தேனை காலைல காலைல சாப்பிட்டு வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயிற்சி செய்கிறது, உடம்பு பயிற்சி, கை கால் ஆட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் நேரம் செய்கிறது, வாக்கிங் பண்ணுறது, இப்படிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போயிடுங்க. அது காலையில் குளிச்சுட்டா நல்லது, குளிக்கலைன்னா குளிச்சுட்டு அப்புறமா நாஷ்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்படி அது சொல்கிறாங்க. இந்த தேன் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னே மனிதர்கள் தேனை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அது தமிழர்கள் உபயோகப்படுத்தியிருக்காங்க போது ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து அது பார்த்தீங்கன்னா இறைவன் சொல்கிறான், அந்த உடம்பை பற்றி நம்ம நல்ல விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். உடம்பை நம்ம புரிஞ்சாதாங்க அந்த உடம்பு வந்து ஒரு மகத்துவமான இறைவன் தந்த ஒரு பெரிய கருவி. ஏன்னா சாராயம் குடிச்சா கூட அதை செமிச்சு யூரினா மாற்றி தந்துருது. ஆனால் குடிக்கிறது பெரிய தவறு, அது நம்ம தற்கொலைக்கு சமமானது. சரியா? அதை யாராவது அந்த பக்குவ அந்த ஒரு பழக்கம் இருந்தால் அதை நிறுத்தி போடுங்க. எந்த மது மாது என்ன இதெல்லாம் அகம்பாவம், அப்புறம் வந்து பொய், அதிகமாக பொய் பேசுறது, அடுத்தவன் பொருளை ஆட்ட போடுறது, என்ன வாக்கு கொடுத்தா நிறைவேற்றாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்தால் இந்த பயிற்சியில் கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்காது. அதனால் அதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், தவிர்த்து கொள்ளணும். அப்போ குரானில் சொல்லுது, மனிதனை பற்றி சொல்லும்போது இந்த பிரபஞ்சமெல்லாம் இருக்கும் இறை ஆற்றல் இறைவன் உங்கள் பிறடி நரம்பு உடையும் சமீபமாக இருக்கிறான். ஹபிலுல் வரீதுங்கிற வார்த்தை அதை பயன்படுத்துது. ரொம்ப நம்மகிட்ட தான் இருக்கான் அவங்க. பிரபஞ்சமெல்லாம் இருக்கிற ஒரு ஒரு திவ்ய பொருள் நம்மகிட்டே அது இருக்குது. அப்போ நம்மகிட்ட இருக்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த திவ்ய பொருளுடைய அத்தாட்சிகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு தான் அந்த பயிற்சி, சூஃபி தத்துவ பயிற்சி நம்ம எதுக்கு செய்யறோம்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த திவ்ய பொருளை புரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ளலாம் என்பதற்காகத்தான் சொல்கிறோம். அப்போ குரான் இன்னொரு வசனம் இருக்கு, மனிதனின் இதயங்களை அவன் சூழ்ந்து இருக்கிறான். மனிதன் தான் வருது, எல்லா மனிதன் இதயத்திலும் இறைவன் சூழ்ந்து இருக்கான். அப்போ அதை நம்ம கவனிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதோட நம்ம நெருங்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம என்ன செய்யறோம், ஈடுபடுறோம். சரியா? அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த குரான் வசனங்கள் இருக்கு. அப்போ மனிதனுக்குள் இறைவனுடைய வாசம் இருக்கிறது. அதான் ஓடி ஓடி ஓடியே உட்கலந்த ஜோதியேன்னு சொல்லி சிவவாக்கியர் சித்தர் படிச்சாரு. அந்த அந்த சுவாசத்தின் மூலம் நம்மள்ட்ட ஒரு ஒளி ஓடி ஓடி வந்துக்கிட்டே இருக்கு, நம்ம அதை கவனிக்காம இருக்கிறோம். சரியா? அப்போ அதைத்தான் திருமூலர் 5000 வருஷத்துக்கு முன்னே வாழ்ந்த பெரிய சித்தர், 63 நாயன்மார்களில் ஒருவர், 18 சித்தர்களில் ஒருவர். ஏன்னா அவர் சொல்றாரு, ஒரு 3000 பாடலுக்கு மேலே எழுதியிருக்காங்க, 3000 பாடல் திருமந்திரம்னு எழுதியிருக்காங்க. இந்த காலத்துல ஞானிகள் அவங்களுடைய அனுபவத்தை எழுதியிருக்காங்க. ஏன்னா இப்போ அதுல என்ன சொல்றாங்க, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பின் உள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று யான் உடம்பினை ஓம்புகின்றேனேங்கிறார். முதல்ல உடம்பை ஊத்த நினைச்சேன். சரி பார்த்தாலும் வாயில நாத்தம், காதில் பீ, என்ன எது வந்தாலும் யூரின் நாரும் மழை நாறுது. ஆனால் நான் என்ன என்ன அறிய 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 உள்ள உருப்பொருளை நான் பார்த்தேங்கிறார். அந்த இறைவன் அந்த பிரடி நரம்பு கூட சமயமாக இருக்கோன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், இதில் இறைவன் வந்து கோயில் கொள்கிறான், ஏன்னா கோயில் கொள்கிறான், அதனால இதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிடணும், பக்குவமாக வச்சுக்கிடணும்னு சொல்லிட்டு நான் என்ன செய்தேன், அந்த உடம்பை நான் உடம்பை நான் இது பண்ணிக்கிட்டேன். என்ன அதை மாதிரி உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அழகான அந்த வார்த்தை சொல்றாங்க. அப்போ உடம்பு வச்சு தான் உயிரை ஓம்ப வேண்டும் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இன்னும் தொடர்ந்து நான் நிறைய விஷயங்கள் பேசலாம் என்று இருக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியிலே நாம் பல விஷயங்களை இது குறித்து பேசுவோம், பயிற்சிகள் குறித்து பேசுவோம் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். என்ன தொடர்ந்து நம்ம பயிற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து தமிழர்கள்ட்ட வந்து ஒரு முக்கியமான ஞானம் நம்மள்கிட்ட இங்கிருந்து தான் லெமுரியா கண்டன் ஒரு 41 49 நாடுகள் சேர்ந்த நிலப்பரப்புல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அரபு நாட்டில் இறங்கினாங்க. இது அப்பா ஊர், அரபு நாடு அம்மா இறங்கின ஊர். சரியா? இப்போ இந்த அப்பா இறங்கின ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஞானம் புறப்படுது. தமிழ் லெமுரியா கண்டம் 49 நாடு சேர்ந்து அது பிரிஞ்சுட்டு 7 கண்டமாக பிரிஞ்சு போச்சு. ஆனால் அங்கே மனிதன் தோன்றிய இடம் இந்த தமிழகத்தின் தென்பகுதி, லெமுரியா கண்டம், இலங்கையெல்லாம் சேர்ந்திருந்த பகுதி. அப்போ அந்த பகுதியில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அந்த மக்கள்கிட்ட ரொம்ப ஞானம் இருக்குது. அப்பவுமே அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிற வார்த்தையெல்லாம் ஒரு பரந்த மனப்பான்மை பேசுகிறாங்க. இப்போவும் பாருங்க, நம்ம இந்த தமிழகத்தில் தென்பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட ரொம்ப பரந்த மனப்பான்மை இருக்கும். எல்லாரையும் அங்கீகரிக்கிற தன்மை இருக்கும், எல்லாரையும் மதிக்கிற ஒரு பண்பாடு இருக்கும். அதெல்லாம் நமக்கு ஆதியிலே இறைவன் இந்த ஆதி மனிதர்கள், மனிதன் தோன்றிய அந்த பிரதேசம் இது. ஏன்னா இதை நம்ம மனசுல இது மனிதன் நாகரிகத்தின் தொட்டில் இங்கிருந்து ஆரம்பிக்கும். 5000 வருஷம் சிந்து சமவெளியும் சரி, லெமுரியா கண்டம்லாம் இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் இங்கே வாழ்ந்த இடம் இது. அதனால தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், நமக்கும் அரபுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அது தனியாக சப்ஜெக்ட் நான் பேசுகிறேன், சரியா என்பதை புரிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டில் பெரிய அறிஞர்கள்லாம் ஞானிகள்லாம் வந்திருக்காங்க. தொல்காப்பியர், அதங்கோட்டான், அகத்தியர், வள்ளுவர், ஔவையார், இப்படி பல ஞானிகள் தங்களுடைய உணர்வுகளை பாடல்களாக அப்படி மக்களுக்கு அப்படி சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் நல்ல விஷயங்களை. அத்தகைய நல்ல விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும், உள்வாங்கணும். நம்ம இந்த மாதிரி பயிற்சி செய்யும்போது எதற்காக அந்த ஞானிகள் இப்படி சொல்லுகிறார்கள், இந்த ஞானிகள் எல்லாம் நமக்கு உயிருக்கு மேலாக தெரியும். நபிகள் நாயகம் எப்படிப்பட்டவர்கள் என்று நம்ம விளங்க முடியும். இந்த உலகத்தில் தோன்றிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் என்னென்ன ஒரு தரஜால இருக்காங்க, வலிமார்கள், சூஃபியாக்கள், சித்தர்கள், யோகிகள் இவர்களெல்லாம் இறைவனை நெருங்கி எப்படி வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்மால் உணர முடியும். நம்மளால் அதை மனக்கண்ணால் அகக்கண்ணால் பார்க்கவும் முடியும் என்ற இதற்காக நம்ம இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்த கட்ட பயிற்சியை நான் வரும் நிகழ்ச்சிகளிலே சொல்லுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் மு. முகமது சலாஹுத்தீன். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை அங்கத்தினர் ஆகாமல் இருந்தால் அங்கத்தினர் ஆகுங்கள், லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். அனைவரும் சுகமாக இருங்கள்.